வாங்க இந்த வீடியோல ஹை சேலரி வாண்டட் பார்க்கலாம். இது நம்மளோட மொபைல் ஆப்லயே இருக்கு, நீங்க டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட வெப்சைட்லயே இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புல என்னென்ன கேட்டகரி இன்னைக்கு வீடியோல நம்ம சொல்ல போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, குவாலிட்டி கண்ட்ரோலர்ல 10 வேலை வாய்ப்பு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அக்கௌண்டன்ட் மேல் 8 வேலை வாய்ப்பு, ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் 7 வேலை வாய்ப்பு, மார்க்கெட்டிங்ல 5, மெர்ச்சன்டைசிங்ல 5. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டெக்ஸ்டைல் டிசைனர் 5 வேலை வாய்ப்பு, senior merchandiser, finishing incharge, driver heavy, HR manager, production manager, junior merchandiser, line QC, line supervisor, office assistant male, HR assistant male, சமையல் வேலை, cutting incharge, electrician, embroidery operator, fabric incharge, fabric manager, admin manager, accountant female, inward outward executive, e commerce executive, helper, HR assistant, quality assurance, knitting foreman, lab technician, telecaller male female எல்லாம் இந்த வீடியோல எடுத்துட்டு வந்திருக்குது. மொத்தமா 20,000 ரூபாயிலிருந்து 40-45,000 ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல இந்த வீடியோல வேலை வாய்ப்பு இருக்கு. வாங்க வேலை வாய்ப்புல டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் நிறுவனம் US 3 garments, HR assistant male கேக்குறாங்க. ஆத்துப்பாளையத்துல 24,000 ரூபாய் வரைக்கும் சம்பளம். இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கு. இது எல்லாம் இன்னைக்கு டேட்ல இன்டர்வியூ நடந்துட்டு இருக்கிற நிறுவனங்கள். 9629222277 கூப்பிடலாம். 2 சர்வீஸ் இருக்கு. ஃப்ரீ சர்வீஸ்னா வாரத்துக்கு ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. 9629222277ல தேடிக்கலாம். பிரீமியம் சர்வீஸா இருந்தா உங்களுக்குன்னு ஒரு HR assign பண்ணி நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில் எதிர்பார்க்கிற சம்பளம் உங்களோட வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிருவாங்க. வெறும் 150 ரூபா தான் சர்வீஸ் சார்ஜ் வரும். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா US 3 garments ஆத்துப்பாளையத்துல ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்கறாங்க, 26,000 சம்பளம். HR assistant கேட்டாங்க, ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்கறாங்க. ஆத்துப்பாளையத்துல US 3 garments. அடுத்து ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் வீரவாண்டி பிரிவு 34,000 ரூபாய் சம்பளம். அடுத்து ஏசியன் நிட் கார்மெண்ட்ஸ்லயே கட்டிங் இன்சார்ஜ் இருக்கு, வீரவாண்டி பிரிவு 31,000 சம்பளம். அடுத்து ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்கு, 32,000 சம்பளம். இது Asian knit garments production incharge Veeravandi பிரிவுல. அடுத்து பாருங்க we Mahesh garments production incharge கேக்குறாங்க, கணபதி பாளையம் 28,000 சம்பளம். அடுத்து சென்னியப்பா யான் ஸ்பின்னர்ஸ் புஷ்பத்தார் கிட்ட 24,000 ரூபாய் சம்பளம். அடுத்து சுகி கார்மெண்ட்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 49,000 சம்பளம். தங்குற இடத்தோட அந்த வேலை வாய்ப்பு இருக்கு. இதே நிறுவனத்துல மெர்ச்சன்டைசருக்கு புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட 28,000. ரத்னா இம்பெக்ஸ்ல ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் பிச்சம்பாளையம் 32,000 சம்பளம் இருக்கு. அடுத்து ஹியூமஸ் ஃபேஷன் குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்கு, ஆண்டிபாளையம் 39,000 சம்பளம். அடுத்து SS agency office assistant female இருக்கு, கோயில்வெளி.